வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான அதிகரிக்கப்பட வேண்டும், அஸ்வெசும திட்டத்தை விரிவாக்க வேண்டும். அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகள் அந்த அஸ்வெசும ப- பணத்தை பெற்று, அதாவது உணவுக்கும் மின்சாரத்துக்கும் பெருமளவு தொகைகளை அவர்கள் செலவிடுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அஸ்வெசும திட்டம் அஹ், விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும், ஊக்கத்தொகைகளாக மேலும் அந்த பணத்தை அதிகரிக்க வேண்டும் போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றது CEPA என்கின்ற வறுமை பகுப்பாய்வு மையம். எனவே இந்த இது போன்ற இந்த இந்த CEPA என்ற நிறுவனம் எவ்வாறான அதிகரிப்பை அரசாங்கத்துக்கு பரிந்துரைத்தது என்பது போன்ற கருத்துக்களையும், ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும சம்பந்தமான பயனாளிகளுக்கான அதிக கொடுப்பனவுகள் வழங்குவது சம்பந்தமாக நிதியமைச்சரும் இலங்கை ஜனாதிபதியும் ஆகிய அனுரா திசாநாயக்க முன்வைத்த கருத்துக்களும், ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் வழங்கப்பட போ வழங்கப்படக்கூடிய அதிகரித்த உதவித்தொகைகள் சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது காணொலியில் ஆர்வப்பட்டிருப்ப இருப்பின் நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவர்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டு நல்ல கருத்துக்கள் எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிபிகேஷனை ஏற்படுத்துங்கள். லைக் பண்ண மறந்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு காணொலியினுடைய விரிவாக்கத்தை பார்ப்போம். அதாவது சில தினங்களுக்கு முன்னர் என்பிபி அரசாங்கத்தினால முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் Budget பாராளுமன்ற வரவு வரவு செலவு திட்டம் ஆஹ் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால வெற்றியிட்டப்பட்டிருக்கிறது. எனவே அனுரா குமார திசாநாயக்கா முன்வைத்த பல அதிகரித்த உதவித்தொகைகள், பல பல வேறு வேறு வகையினருக்காக பல அதிகரித்த உதவித்தொகைகளை இரண்டு வாரங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் யோசனையாக வரவு செலவு திட்டத்தினூடாக அந்த யோசனையை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த அவர் கூறிய அந்த அதிகரித்த தொகைகள் யாவும் அடுத்த ஏப்ரல் மாதத்தில் வரப்போகின்ற ஏப்ரல் மாதத்திலோ அதற்கு முன்னரோ அதற்கு நடுப்பகுதியிலோ பிற்பகுதியிலோ வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. யார் யாருக்கு எவ்வாறான என்னென்ன அதிகரிப்புகளை பாராளுமன்றத்தில் அந்த Budget டில் கூறப்பட்டிருக்கிறது என்பது போன்ற விரிவான செய்திகளை நாங்கள் பார்ப்போம். இந்த இடத்துல அவர் பல பல மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றார். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசாக்கான போசாக்கு சத்துணவு திட்டத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய்களும், பண்டிகை காலத்தில் லங்கா சதோசா ஊடாக உணவுப் பொருட்களை பெறுவதற்காக பெருந்தொகை பல மில்லியன்களையும் அங்கு ஒதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. மலையக தமிழ் இளைஞர்களின் தொழிற்பயிற்சி, வாழ்வாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு வச வசதிகள் அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி போன்றவற்றுக்காக நாலாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
வடக வடமாகாண கிராம வீதிகள் மற்றும் பாலங்கள் அபிவிருத்திக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட குழந்தைகள், முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மாணவர்கள் என்று பலருக்கும் பல திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக விரிவாக நாங்கள் பார்ப்போம். இந்த புதிய Budget வரவு செலவு திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் அனைத்து கொடுப்பனவுகளும் எதிர்காலத்தில் வழங்கப்பட போகிறது. சில தினங்களுக்கு முன்னர் நாங்கள் வெளியிட்ட காணொலியில இது ஒரு முன் யோசனையாகத்தான் கூறியிருக்கின்றோம். ஆனால் இந்த முன் யோசனைகள் யாவும் இப்பொழுது முன் யோசனைகளுக்கான அங்கீகாரம் அதிகாரம் பாராளுமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்குகளால இந்த Budget வெற்றியிட்டிருக்கின்றது. அதாவது நூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகள் பட்ஜெட்டுக்கு சார்பாகவும் நாற்பத்தி ஆறு வாக்குகள் பட்ஜெட்டுக்கு எதிராகவும் இரண்டுக்கும் இடையில நூற்றி ஐம்பது அதிகரித்த வாக்குகளால பாராளுமன்றத்தில் இந்த Budget வெற்றியடைந்திருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் வெற்றியடைந்திருக்கின்றது. எனவே வரவு செலவு திட்டம் ஒன்று வெற்றியடைந்தால் அதில் கூறப்பட்ட கூறப்பட்ட முன் யோசனைகள் யாவும் அரசாங்கத்துக்கு ஒரு பணத்தை கொடுத்து எதிர்காலத்தில் அது நிறைவேற்றப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இந்த இடத்துல குழந்தைகளுக்காக அவர் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்ப்போம். இது அதாவது சில தினங்களுக்கு முன்னர் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் இலங்கையினுடைய நிதியமைச்சரும் ஜனாதிபதியும் ஆகிய அனுரா குமார திசாநாயக்கா பின்வருவற்றை குறித்து குறிப்பிட்டிருக்கின்றார். குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு, குழந்தைகள் கொண்ட உள்ளடக்கிய இல்லங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றார். இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் மில்லியன் ரூபாய்கள் எதற்காக என்று நாங்கள் பார்க்கப்பட்ட பார்க்கிற போது, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பேரில் ரெண்டாயிரம் ரூபாய் மாதாந்தம் வைப்பிலிடப்படும், அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்படும். அதே போல ஒவ்வொரு குழந்தைகளையும் பார்க்கின்ற பாதுகாவலர்கள் அல்லது காப்பாளர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். ஒரு குழந்தைக்கு மொத்தமாக ஒரு மாதத்தில் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. குழந்தைகளினுடைய வைப்பு குழந்தைகளுடைய வங்கி கணக்கில் ரெண்டாயிரம் ரூபாய், அந்த குழந்தைகளை பாதுகாப்பவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய், எனவே மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய். இது குழந்தைகளுடைய எதிர்காலம், அவர்களுடைய வளர்ச்சி இவற்றை கருத்தில் கொண்டு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. இதை விட இல்லங்களை விட்டு அந்த குழந்தைகள் ஒரு காலத்தில் பதினெட்டு வயதுக்கோ இல்லை இருபது வயதுக்கு மேற்பட்ட வயதிலே அவர்கள் இல்லங்களை விட்டு அவர்கள் வெளியேறுகின்ற போது அவர்களுக்கு ஒரு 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 அத்திவாரமாக ஒரு ஒரு ஆதாரமாக அந்த நிதி அமையும் என்பதால அனுரா குமார திசாநாயக்க இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். நல்ல ஒரு திட்டம். குழந்தைகளுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று அவர் விரும்பி இருக்கலாம். எல்லா மக்களும் அதையே விரும்புகின்றார்கள். குழந்தைகள் தான் எதிர்காலத்தின் சிப்பிகள், இந்த நாட்டின் தூண்கள். எனவே அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த அது இந்த இந்த புது திட்டம் ஒரு சிறந்த ஒரு அஸ்வெசும உள்ளடக்க அஸ்வெசும திட்டத்தினுடைய பகுதியாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அஸ்வெசும எவ்வாறு வழங்கப்பட போகின்றது என்று சொன்னால், இந்த அஸ்வெசும திட்ட பயனாளிகளுக்கு எவ்வாறான அடுத்த கட்ட உதவிகள் என்று நாங்கள் பார்க்கப்படுகின்ற போது, சிறுநீரக நோயாளிகள், இந்த சிறுநீரக நோயாளிகளுக்குள்ள பலர் உள்ளடங்குகின்றார்கள். அதாவது நோய் என்ற அடிப்படையில நாட்பட்ட நோய்களை உடையவர்கள், கண் பார்வையற்றவர்கள், முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டவர்கள் என்று பல நோய்கள், அதாவது நாட்பட்ட நோய்களால் மாற்ற முடியாத நோய்களுக்கு உட்பட்டவர்களுக்கு இதுவரை காலமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. இது தற்போதைய புதிய வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பத்தாயிரம் ரூபாவாக வழங்கப்பட வழங்கப்பட போகிறது, கூட்டப்பட போகின்றது. ஏற்கனவே இருந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயுடன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு இனி வருகின்ற நாட்களிலேயோ வாரங்களிலேயோ அடுத்த ஏப்ரல் மாதத்தின் முற்பகுதி அல்லது நடுப்பகுதி இறுதிப்பகுதியிலேயோ பத்தாயிரம் ரூபாயாக வழங்கப்பட போகிறது. எனவே சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக காணப்படுகின்றது. அடுத்த நாங்கள் அடுத்த பயனை நாங்கள் பார்க்கின்ற போது மூத்த குடிமக்களை கொண்ட அஸ்வெசும பயனாளிகளை கொண்ட குடும்பத்தில், அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகள் கொண்ட குடும்பத்தில் மூத்த குடிமக்கள் இருப்பார்கள் தானே. மூத்த குடிமக்கள் என்று பார்க்கின்ற போது எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள், அது ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், முதியோர்கள், மூதாட்டிகள் அல்லது பாட்டிமார்கள், முதியோர்கள், அதாவது எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு இதுவரை காலமும் மூவாயிரம் ரூபாவாக கொடுக்கப்பட்ட அந்த உதவித்தொகை இனிவரும் காலங்களில் ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. வரவு செலவு திட்டத்தின் ஊடாகத்தான் அது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரம் ரூபாய் மேலதிகமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. எழுபது வயதுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு இந்த தொகை ஒரு சிறப்பாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். எனவே அவர்களுக்கு பல்வேறு தேவைகள் இருக்கின்றது. உணவு தேவை, உடை தேவை, உறையுள் தேவை. பல முதியோர்கள் வீடுகளற்று வீதிகளில் இருக்கின்றார்கள். உணவுக்கு அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், உடைக்கு கஷ்டப்படுகிறார்கள். எனவே இவற்றை எல்லாத்தையும் க கருத்தில் எடுத்து கரிசனை எடுத்த அனுரா குமார திசாநாயக்கா இவர்களுக்கான மேலதிகமாக இரண்டாயிரத்தை கூட்டியிருக்கின்றார். இனி வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒவ்வொரு இருபதாம் தேதிகளிலும் இந்த முதியோர்கள் ஐயாயிரம் ரூபாவை மாதாந்தம் அவர்களுடைய கணக்குக்கு வர வைப்பிலிடப்படும் என்பது அநேகமாக சர்வ நிச்சயமாக ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. எனவே புதிய அரசின் கன்னி வரவு செலவு திட்டம் பல நன்மைகளை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றது. மேலும் தற்போது முன்வைக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்ட திட்டமானது பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நிறைவேற்றப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, நோயாளிகளுக்கு என்று சொல்லி பல வாய்ப்புகள், கூறப்பட்ட கருத்துக்களுக்கான வாய்ப்புகள் நிறைவேற்றப்படும். எனவே இந்த அதிகரிப்பு அதிகரிப்பு முன் யோசனைகள் யாவும் முன்வைக்கப்பட்ட போதும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நிறைவேற்றப்பட்ட இந்த நிறைவேற்ற நிறைவேற்று நிறைவேற்றம் என்பது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிக மூன்றில் இரண்டு பெரும்பான்மையால வெற்றி அடைந்திருக்கின்றது. எனவே நடைமுறை நடைமுறையிலே எதிர்வரும் சில நாட்கள், வாரங்களில், மாதங்களில் அவை நடைமுறைப்படுத்தப்படும். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் முன்னைய ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டது. அது தற்போதைய ஆட்சி காலத்தில் ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது, மாற்றமடையாமல் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வருட நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றவர்கள் பத்தாயிரம் ரூபாயாகவே ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பதினையாயிரம் ரூபாயை பெற்றவர்கள் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் தற்போதைய அரசாங்கத்தால படிப்படியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகரிப்பு மேலும் அதிகரிக்கப்படுமா என்பது உங்களுக்கு சந்தேகம். எனவே நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரணம் என்னென்னு சொன்னால், இந்த அஸ்வெசும பயனாளிகளுக்கான இந்த Budget டில் ஒதுக்கப்பட்ட நிதி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள். எனவே இந்த நிதிகள் கூட எதிர்காலத்தில் இந்த நிதி கூட இவர்களுக்கான அதிகரிப்புக்கு தேவைப்பட அதிகரிப்புக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய மாதிரியான சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். ஆக இதன்படி அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் இருக்கின்றது. மேலும் புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது இதுவரை காலமும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான் புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு கிடைத்தது. அந்த தொகையும் கூட அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இருநூற்றி ஐம்பது ரூபாய் மேலும் அதற்கு மேலதிகமாக கொடுப்பனவுகளை அதிகரிக்கப்பட்டு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் அந்த புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவர்கள் பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. முதியோர்கள் கொடுப்பனவு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏப்ரல் மாதத்திலிருந்து கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே புதிய வரவு செலவு திட்டம் அஸ்வெசும பாடசாலை மாணவர்களுக்கு முதியோர்கள் நோயாளிகள் தொடர்பில் கரிசனை கவனம் செலுத்தியுள்ளது ஒரு மகிழ்ச்சியான விடயம். எனவே நாங்கள் இறுதியாக பார்க்கின்ற போது இந்த அஸ்வெசும திட்டத்தினுடைய ஊக்குவிப்புகளை அதிகரியுங்கள், அதன் வலையமைப்பை அதிகரியுங்கள் என்று சொல்லி வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA C E P E A என்ற ஒரு மையம் வெளியிட்ட புதிய அறிக்கை என்ன சொல்கின்றது என்று பார்த்தால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் இலங்கையின் வறுமை நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கிடையே அதிகரித்துள்ளதாக வறுமை பகுப்பாய்வு மையம் CEPA C E P A வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்து தெரிவித்துள்ளது. அதன்படி சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் அஸ்வெசும நன்மை திட்டத்தை பெற்றுக் கொள்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களை மையமாக கொண்டு ஒரு ஆய்வு செய்திருக்கின்றது. அந்த ஆய்வில நான்கே நான்கு குடும்பங்கள் மாத்திரம்தான் அந்த குறித்த சலுகை தொகையை பயன்படுத்தி பணம் ஈட்டும் வழிமுறைகளை அமைத்துக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதாவது தங்களை முன்னேற்றுவதற்கான படிமுறைகளை எடுத்துள்ளது. ஏனைய குடும்பங்கள் ஒன்றும் அந்த படிமுறைகளை எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்கான காரணத்தை பார்க்கின்ற போது அஸ்வெசும திட்டத்துக்கு மேலதிகமாக பணம் ஈட்டுவதற்கான ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் என்று அது பரிந்துரைத்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னென்னு சொன்னால், அந்த வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்ததற்கு காரணம் என்னென்னு சொன்னால், அஸ்வெசும நலன் திட்டத்தை பெற்றுக் கொள்பவர்கள் குறித்த தொகையை மின்சார கட்டணத்துக்கு இருபத்தைந்து வீதத்தை ஒதுக்குகின்றார்கள். அதை விட உணவுக்காக பதினாறு வீதத்தை ஒதுக்குகின்றார்கள். எனவே இந்த ஒதுக்கீடுகள் காரணமாக அவர்கள் தங்களுடைய வறுமை தொடர்பில் தொடர்ந்து உரிய அதிகரிப்பை செய்ய முடியாமல் இருக்கின்றது. எனவே உரிய அதிகாரிகள் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும், எவ்வாறாயினும் இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வறுமை நான்கு வீதம் வரை வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி என்பது குறிப்பிட்ட அளவு அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவித்த போதும் ஊக்குவிப்பு தொகைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அஸ்வெசும திட்டத்தினுடைய வலையமைப்பை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லியும் அது பரிந்துரைகளை அரசுக்கு முன்வைத்திருக்கின்றது.